ஆ நல்லா இருக்கு பஞ்சவர்ணம், சேலை சூப்பரா இருக்கு. அக்கா நகை போய் எடுக்கணும்க்கா, வாங்கக்கா போயிட்டு வந்துடலாம். ஆ சரிம்மா, போயிட்டு வந்துடலாம். ramya நீயும் வரியா? அணுவுக்கு நகை எடுக்கலாமா? போயிட்டு நகை எடுக்கணுமா? நல்லதா டிசைன்லாம் பார்த்து எடுக்கலாம் வாப்பா. அதுக்கு என்ன, வரலாம். ரகு கூட்டிக்கங்க. ரகு சொல்றது ஓகே சொல்றது தானே அனு ஓகே சொல்லுவாங்க மேடமே. ஆமா ஆமா ramya, நீ சொல்றது கரெக்டு தான். அனு ரகுவும் போயிட்டு கூட நல்ல டிசைனா பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துருவாங்க. நம்மளாம் சும்மா தானே. என்னக்கா நீங்க இப்படி எல்லாம் என்ன கிண்டல் பண்றீங்க? போங்கக்கா. என்னம்மா பஞ்சவர்ணம், உங்க தங்கச்சி இப்படியா போட்டு நீங்க கலாய்ப்பீங்க? ஆமாங்க சரோஜா, என் தங்கச்சி தானே, சும்மா அவளை உசு பேத்தி கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சவர்ணம் ஆ வாங்க போலாம். அண்ணி வாங்க அண்ணி போலாம். செல்லத்தாயி வாமா, நம்ம போய் நகை எடுத்துட்டு வரலாம் அணுவுக்கு. வாங்க வாங்க, அப்படியே வண்டியை நகை கடைக்கு விடுங்க, போய் பார்த்துட்டு நகையும் எடுத்துக்கலாம் அணுவுக்கு. அம்மாடி பஞ்சவர்ணம், நல்ல நகையா பார்த்து எடுங்கம்மா, நாங்கள் அப்படி உக்காந்துட்டு இருக்கோம், உங்களுக்கு ஒரே டயர்டா இருக்குமா. அனு இந்த ஆரம் நல்லா இருக்கா பாருமா. ரகு நீ பாருப்பா முதல்ல, நீ பார்த்தாதான் அனு ஓகே சொல்வா. இந்த நகை நல்லா இருக்கா பாரு, இல்லை இதாச்சும் பாருப்பா. பஞ்சவர்ணம் ரெண்டு டிசைனுமே நல்லா இருக்குப்பா. ரெண்டு டிசைனும் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்றோம், இவங்க ரெண்டு பேர் என்ன சொல்வாங்கன்னு தெரியலையே. அனு மேடம் சொல்லுங்க மேடம்.
இந்த டிசைன் வேணாம், அந்த டிசைன் நல்லா இருக்கு பாரு, அதை எடுத்துக்கோ.
அக்கா நான் இந்த டிசைன் எடுத்துக்கிறேங்க்கா, நல்லா இருக்குக்கா. அது எப்படி அனு, ரகு எதுவுமே சொல்லலையே, உனக்கு பிடிச்சிருக்கு நீயே டிசைட் பண்ணிட்ட? ஆமாக்கா, நான் எனக்கு பிடிச்சிருந்தாங்க எடுத்தேன். அப்போ கண்டிப்பா இந்த டிசைனை எடுத்துடலாமா? உனக்கு பிடிச்சிருக்கு இல்லை டிசைனு, அப்புறம் எங்க மேலெல்லாம் பழி சொல்லக்கூடாது. பெரியம்மா அத்தை இந்த டிசைன் தான் அனுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க பாருங்க. அம்மா நீயும் பாருமா. ஆ நல்லா இருக்கு பஞ்சவர்ணம், சூப்பரா இருக்கு. அனு நல்லா இருக்குமா இந்த இது டிசைன் உனக்கு? அத்தை நீங்க சொல்லுங்க. அம்மா நீ சொல்லுமா. அம்மா நல்லாதாம்மா இருக்கு பஞ்சவர்ணம். அனுக்கு பிடிச்சா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான். ஏன்னா அந்த நகையை அனு தானே போட்டுக்க போறா. அனு உனக்கு பிடிச்சிருக்காமா? ஆ பிடிச்சிருக்கு சித்தி. அப்புறம் என்ன, அணுவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்க வேண்டியது தானே. ரகு உனக்கு பிடிச்சிருக்காப்பா? உனக்கு பிடிச்சதா உங்க அனு போடுவா, இல்லைன்னா உங்க ஒய்ஃப் போட மாட்டாங்க. நீ பாத்துக்க சொல்லு, டிசைட் பண்ணு. ஆமாமாண்டா, நீயே பார்த்து சொல்லிடு. அப்புறம் நீ ஊஹுன்னு சொல்லிட்டுனா அனு வேணான்னு சொல்லிடுவா. பார்த்து சொல்லு இப்பவே நல்ல டிசைனா.
ஆ இல்லை இல்லை, நல்லா இருக்கு, அதுவே எடுத்துக்கிட்டோம். ஆ நல்லா தான் இருக்குது, டிசைன் சூப்பராக இருக்குது. ஆ அனுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான்.
பாரு பஞ்சவர்ணம், இந்த வாட்டி அனுக்கு ஓகேனா இவருக்கு ஓகேவா? சேலை எடுக்கும் போது பார்த்தோன்னா சார் சொல்றது அனு மேடம் எடுத்தாங்க. இப்போ என்னடான்னா அனு மேடம் ஓகே சொன்னது சார் ஓகே சொல்றாரு. என்னடா இது?
என்னம்மா பில் போட்டுடலாமா?
ஆ நான் பில் போட்டுடலாண்ணா.
என்ன அனு பார்த்துட்டு பேசாமையே இருக்க?
அது இல்லைங்க, இத்தனை நாளாக நம்ம ஃபோனில் பேசி நின்றோம். இப்போ நம்ம நேரில் பேசுகிறோமா, எனக்கு கூச்சமாக இருக்குங்க.
அடடா அனு, நீ வெக்கப்படும் போது ரொம்ப அழகாக இருக்க அனு.
அட போங்க, எனக்கு வெக்கமாக இருக்கு.
அப்போ வெக்கப்படாமல் என் கூட பேசு. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பேசலான்ட்டு தானே நேரில் பார்த்து இங்கே பீச்சுக்கு வந்திருக்கோம். என்னை பார்த்துட்டு நீ அமைதியாக இருந்தாவே எப்படி சொல்லு அனு? அனு, அந்த பட்டு சேலை உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குங்க.
அப்புறம் அந்த ஜுவல்ஸ்லாம் நல்லா இருக்கா? ரெண்டு செட்டு காமிச்சாங்க. நான் அந்த செட்டு எடுத்துக்கோ அப்படின்னு மனசார சொன்னேன். நீயும் கரெக்டாக அதே மாதிரி நான் நினச்சதையும் நீயும் எடுத்துட்ட. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆமாங்க, நீங்கள் அந்த ரெண்டு நகை செட்டையும் பார்த்தீங்க. அதில் உங்கள் பார்வை வந்து ஒரு நகை மேலே மட்டும் இருந்தது. அதை நான் கவனித்தேன். அதை தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினச்சி அதையே எடுத்துக்கிட்டேங்க. எனக்கும் ரெண்டுமே பிடிச்சிருந்தது. நீங்கள் அதுதான் பிடிச்சிருக்குன்னு மனசில் நினச்சிருப்பீங்கன்னு எனக்கு தோணுச்சு. அதுதாங்க நான் எடுத்துக்கிட்டேன்.
ஓ அப்படியா? அந்த அளவுக்கு என்னை முழுசாக புரிஞ்சு வச்சிருக்கியே, பரவாயில்லையே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
நான் பார்க்குற பார்வையிலேயே என்னை புரிஞ்சு வச்சிருக்கேன்னா உனக்கு என்னை எவ்வளோ பிடிச்சிருக்கோம். நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் அனு. நீ எனக்கு மனைவியாக போகிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அனு.
போங்கங்க, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வருது.
ஓ வெக்கலாம் படுவீங்களா நீங்கள்? நான் நினச்சேன் நீங்கள் ஒரு சண்டைக்காரியாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் ஸ்வீட்டாக இருக்கீங்க. அனு நில்லு, சும்மா சொன்னேன். அனு நில்லு, திரும்ப அனு. அனு என்னை பாரு அனு, என்னை நிமிர்ந்து பாரு, சும்மா சொன்னேன் நான்.
போங்க நீங்கள், நான் ரொம்ப கோச்சிக்கிட்டேன்.
என் அனுக்கு கோவம் கூட ரொம்ப அழகாக தான் இருக்கு.
நீங்கள் கூட என்ன ரொம்ப கலாய்க்கிறீங்க.
அனு, நான் உன்னை கலாய்க்காத வேற யார்கிட்ட போயிட்டு விளையாடுவேன்? நீ தானே என்னை கட்டிக்க போகிற பொண்ணு, உன்கிட்ட தானே நான் விளையாட முடியும்.
அப்பனா சரி, நீ கலாய்ச்சிக்கோ.
பாருடா, என் அனு கலாய்க்க சொல்லிலாம் எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஆனால் என் அணுவையே நான் கலாய்ப்பேனா? நான் கலாய்க்க மாட்டேன் அனு, நீ பயப்படாத, நான் உன்னை என் கண்ணுக்குள்ளே வச்சு பாதுகாப்பேன்.
இந்த ஒரு வார்த்தையே போதுங்க. ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம்னு காத்திருந்தா ஒரு பார்வை பார்க்க முடியாம ரகு தவிச்சு நின்றான். அங்க பாருங்க, ரெண்டு பேரும் நம்மள வச்சு பாட்டு பாடுறாங்க, கலாய்க்கிறாங்க, பாடுங்க.
ஐயையோ, இவங்க ரெண்டு பேர் எதிர்க்குமா நம்ம பேசுனதை ஒட்டு கேட்டுட்டாங்களோ, அதான் இப்படி கலாய்க்கிறாங்க. என்ன பண்ணுறதோ தெரியல அனு.
பரவாயில்ல விடுங்க, நான் பாத்துக்கிறேன். என்னன்னு கிளம்பலாமா இல்ல இங்கேயே இருக்கலாமா? ஆக்கா கிளம்பலாங்க, உங்களுக்காக தாங்க வெயிட் பண்ணியிருந்தோம். நீங்க தான் சரி சுத்திட்டு வரீங்க நீங்க, நாங்க ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். ஓஹோ, எங்களால் தான் லேட் ஆச்சுன்றியா நீ அப்போ? ஆமாக்கா, உங்களுக்காக தாங்க வெயிட் பண்ணியிருந்தோம். கிளம்பலாம்க்கா, நாங்க ரெடியா தாங்க இருக்கோம். என்னடா ரகு, கிளம்பலாமா?
ஓகே ரம்யா, கிளம்பலாம். உங்களுக்காக தான் வெயிட் பண்ணின்னு இருக்கோம். ஓகே கிளம்பலாம், வாங்க போகலாம்.
சரோஜா கண்டிப்பாக நீங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு வரணும். ஆ வரேங்கம்மா, கண்டிப்பாக வரேன். பத்திரமா போயிட்டு வாங்க. சரோஜா கண்டிப்பாக வந்துடணும். சரோஜா நிச்சயத்துக்கு கண்டிப்பாக வாங்க. பஞ்சவர்ணம் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாமா. ஆ பத்திரமா போயிட்டு வரேம்மா, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. பாய். ரொம்ப நன்றி சரோஜா, எங்கள் கூட நீங்கள் வந்ததுக்கு. நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்கள் கிளம்புங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. பொழுது வேற போகுது, போயிட்டு வாங்க பத்திரம். நானும் போயிட்டு வரேன். ஓகே பஞ்சவர்ணம், நான் போயிட்டு வரேன். அக்கா அக்கா என்ன பண்ணுறீங்க?
வாமா சரோஜா, உள்ள வா. எப்போ வந்தீங்க? துணி எடுக்க போறேன்னு போயிட்டு வந்துட்டியா அதுங்காட்டியா நீ?
இங்கே பாருக்கா, இந்த புடவை தான் எடுத்துட்டு வந்தேன், நல்லா இருக்கா பாருங்கக்கா.
ஏய் இந்த புடவை சூப்பராக இருக்கே சரோஜா. ஏய் இந்த புடவையும் சூப்பராக இருக்கே. நான் ரெண்டு புடவை எடுத்துட்டு வந்தியா?
ஆமாங்க்கா, ஒரு புடவை எடுக்கலாம் தான் போனேன். அங்கே ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதாங்க எடுத்துன்னு வந்துட்டேன் ரெண்டு புடவை. வேணா நீங்கள் ஒரு புடவை எடுத்துக்கோங்கக்கா.
வேணாம் வேணாம்மா, நீ சொன்னதே போதுமா, ரொம்ப சந்தோஷம். நீ எத்துன்னு போய் கட்டிக்குமா.
பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, ஒரு புடவை எடுத்துக்கங்கக்கா. உங்ககிட்ட காமிச்சிட்டு போகலாம் தாங்க்கா வந்தேன். எடுத்துக்கங்கக்கா, பரவாயில்ல ஒரு புடவை.
இதோ நீ இப்படி சொல்கிற ஒரு புடவை ஏற்றுக்கன்னு என் மருமக கறிக்கிறாளே, ஒரு புடவை ஏற்றி நாலஞ்சு புடவை ஏற்றுன்னு போகிறாமா, ஒரு புடவை கூட ஏதாவது காமிக்கிறதும் இல்லை. இந்த மாமியாரே ஒரு புடவை வச்சு கட்டிக்கணும் கொடுத்தது இல்லைம்மா. நீ உன் மாமியார் கொடுத்து வச்சிருக்கணும், நீ மருமகளா கிடைக்க.
என்ன பண்ணுறதுக்கா, அவங்கவுங்க தலையெழுத்து. நம்ம வாங்கிட்டு வந்த வரோம். மருமகள் நான் நல்லா இருக்கேன், என் மாமியார் என்ன கொடுமைப்படுத்துறா, என்ன பண்ணுறது?
சரி விடுமா, என்ன பண்ணுறது, மாமியாராக இருந்தாலும் நம்ம விட்டு கொடுத்து போனால் தானே குடும்பம் ஆகும்.
ஆமாம் ஆமாங்க்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அதாங்க பல்ல கடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கேன் நான். சரிக்கா, நான் போயிட்டு வரேன். ஐயோ, இந்த அக்கா கிட்ட கொஞ்சம் குழம்புனா வாங்கிட்டு போகலாமா? குழம்புனா நல்லா இருக்குமா இல்லை ஊசி போச்சா தெரியலையே, காலையில் வச்சது.
சரோஜா என்னம்மா போய் சமைக்கணுமா?
ஆமாங்க்கா, கொஞ்சம் சாம்பார் இருக்கு, நல்லா இருக்கா இல்லை ஊசி போச்சா தெரியலக்கா. போய் பார்த்துட்டு தான் போய் சமைக்கணும்க்கா.
ஓ அப்படியாம்மா, என்கிட்ட குழம்பு நிறைய தாம்மா இருக்கு, நான் ஊற்றி அந்த தரேன், கொஞ்சம் எடுத்துன்னு போம்மா.
அக்கா இருக்கட்டுங்க, பரவாயில்லக்கா.
அட நில்லு சரோஜா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இந்த அக்கா எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க, ஏன் பூங்கொடி புரிஞ்சிக்க மாட்டேன்றானே தெரியல.
இந்தாம்மா சரோஜா, எடுத்துன்னு போம்மா, இந்தா.
ரொம்ப நன்றிக்கா. சரி நான் போயிட்டு வரேன்க்கா. போய் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். பிங்கி வேற.
ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி.